உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். உங்கள் கோபத்தை சீமை கருவேல மரத்தின் மீது காட்டுங்கள். உன் அன்பை தென்னை மரத்தின் மீது காட்டுங்கள். நீங்கள் வெற்றியடைந்தால் ஒரு வாழை மரத்தை நடுங்கள். அதே சமயம் தோல்வியடைந்தால் கறிவேப்பிலை மரம் நடுங்கள். சும்மா இருக்கும் நேரங்களில் காய்கறி விதைகளை நடுங்கள். கையில் பணம் இருந்தால் பூச்செடிகளை நடுங்கள். உன்னை விட்டு யார் பிரிந்தால் மாடித்தோட்டம் நடுங்கள். எதிர்கால சந்ததியினருக்காக மாமரம் நடுங்கள். பலனை எதிர்பாராமல் கடமை செய்ய நினைத்தால் பனை மரத்தை நடுங்கள். சந்தோஷமாக இருக்கும் போது வேப்ப மரங்களை நடுங்கள். கவலையுடன் இருக்கும்போது செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுங்கள். வீட்டில் இடமிருந்தால் முடிந்தவரை ஒரு மரமாவது நடுங்கள். இடமில்லை என்றால் முடிந்தவரை இதனை மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். ஒரு நாள் நாம் இருக்க மாட்டோம், ஆனால் நாம் நட்ட மரங்கள் இருக்கும் நம் பெயரை சொல்லிக்கொண்டு. மனவளம் காத்து கனிம வளம் பெருக்குவோம். மரம் செழித்து மழை கொளித்தால் பூமி மகிழும், கை கோர்ப்போம் வாருங்கள். நீங்கள் இல்லை என்றாலும் இந்த பூமி உங்களுக்காக பலரை பல நுட்பங்களை உங்களுக்காக தந்து கொண்டுதான் இருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும். இயற்கையை காதலிப்போம், இயற்கையோடு வாழ்வோம், இயற்கையோடு மரணிப்போம். இப்படிக்கு உங்கள் நான். நன்றி, வணக்கம்.